Welcome to Vishnu cars Gobichettipalayam. Friends, இன்றைக்கி நம்ம ஷோரூமில் பார்த்தீங்கன்னா புது புது கலெக்ஷன் நிறைய வந்திருக்குது. எல்லாமே வியாபார ரேட்டு. எல்லா கஸ்டமரு நினைக்கிறது என்னென்னா வண்டி சூப்பராக இருக்கணும், புது வண்டி மாதிரி இருக்கணும், ரேட்டு கம்மியாக இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும், எடுத்தால் மைண்டு ஃப்ரீயாக இருக்கணும் அப்படிங்கிறத நினைப்பீங்க. கண்டிப்பாக இந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வண்டி நிறையா வண்டி வந்திருக்கு. ஸோ என்னை நம்பி வாங்க, கண்டிப்பாக பிடிச்ச கார் நம்ம விஷ்ணு கார்ஸில் எடுக்கலாம். ரேட்டு கம்மியாக, குவாலிட்டியாக, தரமான வண்டி, சூப்பரான வண்டி. எங்கே வேணால் ரேட்டு கம்பேர் பண்ணாலும் குறைஞ்சது எங்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபா டு ரெண்டு லட்ச ரூபா கம்மியாக எங்கிட்ட வண்டி இருக்குது. பாருங்கள், இந்த வண்டியெல்லாம் ரெண்டு லட்ச ரூபா கம்மியாக இருக்குது. ஸோ வெளியே எட்டு லட்ச ரூபா, எங்கிட்ட அஞ்சே முக்கால் அஞ்சரை லட்சம் ரூபாய்க்கு சூப்பரான வண்டியெல்லாம் இருக்குது. ஸோ ரேட்டு கம்மி தான், குவாலிட்டி சூப்பராக இருக்குது. வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ என்னென்ன காரு, என்ன ரேட்டில், என்ன பட்ஜெட்டில், எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவா வாங்க போவோம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Hyundai Verna top end variant twenty twenty மாடலுங்க. டாப் எண்ட் வேரியண்ட்டு எஸ்எக்ஸில் ஆப்ஷனில் டீசல் ஆட்டோமேட்டிக்குங்க. எல்லா ஆப்ஷனும் இருக்குது. A C power steering power window, sunroof, அது போக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ventilated seat, auto climate control, steering mounted audio controls, day light, projector எல்லாமே இருக்குது. என்னென்ன கேட்குறீங்களோ டைமண்ட் கட் அலாய்வீல்லேருந்து எல்லாமே இருக்குது. வெறும் நாற்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. Diesel car, top end variant. எங்கே வேணால் ரேட்டு கம்பேர் பண்ணுங்கள். வெளியே பதிமூணு லட்ச ரூபாய்க்கு கீழே வண்டியே கிடையாது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டீசல் ஆட்டோமேட்டிக்கு நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த காரு பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். ரேட்டு கம்மி தான், குவாலிட்டி கேரண்டி. இந்த கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் எக்ஸென்ட்டு டாப் வேரியண்ட்டு எஸ்எக்ஸுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோலு, நியூ ஷேப்பு. வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி குவாலிட்டியில் தான் சூப்பராக இருக்கும். இந்த காரில் எந்த ஒரு டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே கிடையாது. பல பல பலன்னு சூப்பராக இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் காருங்க. சிங்கிள் ஓனர், எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. ஜூலை டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. இந்த காரில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. Air bag, A B S, power steering, power window, fabric seat எல்லாமே இருக்குது. அது போக உங்களுக்கு டூ டியில் ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரரூவா வரும். வண்டி குவாலிட்டி கேரண்டி, ரேட்டு கம்மி தான். வெளியே ரேட்டு கம்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விஷ்ணு கார்ஸுக்கு வாங்க. நல்ல தரமான கார் வாங்கணும்னா இந்த கார் வந்து பாருங்கள், தெளிவாக இருக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் எக்ஸென்ட்டு எஸ் வேரியண்ட்டு. வண்டி சூப்பராக இருக்குது. வண்டி அப்படியே புது வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி குவாலிட்டியில் பல பல நல்லாவே தெளிவாக இருக்கும். பாடியில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மைனஸ் ஸ்க்ராச்சஸ் ஒன்று ரெண்டு இருக்கும். டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா புது டயர். இந்த காரில் பார்த்தீங்கன்னா எஸ் ஆப்ஷனுங்கிறனால உங்களுக்கு அலாய் வீல்லாம் வந்துடும். Two thousand fourteen seventy five thousand kilometres ஓடி இருக்குது. ஜூன் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. இந்த காரோட option A C power steering power window வந்துடும். பவர் லாக்கு, ஃபேப்ரிக் சிஸ்டம், அது போக டூ டென் ஆடு ஆண்ட்ராய்ட் சிஸ்டம்மு எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி குவாலிட்டி கண்டிஷன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கார் பார்த்தீங்கன்னா சேலம் ரெஜிஸ்ட்ரேஷனு. ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கிடைக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். லோன் வேணுமா நைன்ட்டி பர்சன்ட் பண்ணிக்க முடியும். நேரில் வாங்க, சிபில் ஸ்கோர் செக் பண்ணிட்டு பண்ணிக்கலாம். ஹுண்டாய் எக்ஸென்ட் இது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் மாடலுங்க, சிங்கிள் ஓனரு. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரரூவா. வண்டியோட குவாலிட்டி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வண்டியில் எந்த ஒரு மேஜர் டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே இல்லை. பர்ஃபெக்டாக ஒரிஜினல் பெயிண்டில் ஒரிஜினல் பாடி தெளிவாக இருக்குது. இந்த காரோடைய ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா A C, power steering, power window வந்துடும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். வண்டி ஓட்டுறதுக்கு சஸ்பென்ஷன், பிரேக், அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் செவன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனு. இந்த காரோடைய ரேட்டு மூணு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபா. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ப்ளஸ் ஓடி இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டு கம்மியாக, வண்டி குவாலிட்டி தரமாக இருக்குது, வந்து பாருங்கள். இந்த கார் பார்த்தீங்கன்னா two thousand fourteen diesel top end வேரியண்ட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா பளபளன்னு சூப்பராகவே இருக்கும். வண்டியில் எந்த ஒரு மேஜர் டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும் இல்லை. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக பளபளன்னு சூப்பராகவே இருக்குதுங்க. இந்த காரோடைய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது டீசலு. இந்த காரில் ஏர் பேக்கு, ஏபிஎஸ்ஸு எல்லாமே வந்துடும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம், ஏசி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா லெதர்லாம் வந்துடும். வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி கிலோமீட்டர் கேரண்டியாகவே வரும். இந்த கார் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன், ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும். ரேட்டு வெளியே கம்பேர் பண்ணுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு, டிஆர்எல் லைட்லேருந்து எல்லாமே வந்துடும். அலாய் வீலு, டயர்ஸு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டியில் ஒரு சின்ன ரிப்பேர் கூட கிடையாது. கம்பெனி ரெக்கார்டில் இருக்குது. வண்டி குவாலிட்டி கேரண்டி. நேரில் வந்து செக் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி வண்டி இருந்தால் வாங்கினா போதும். இந்த கார் பார்த்தீங்கன்னா Hyundai i twenty petrol variant. வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே புது வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி குவாலிட்டியெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். பாடி பொறுத்தளவுக்கு எந்த ஒரு டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே இல்லை. வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டி ஈக்குவலாக இருக்கும். இந்த காரோடைய மாடல் டூ தௌசண்ட் நைனுங்க. ரெண்டு owner, kilometre one lakh ten thousand ஓடிக்குது. இந்த காரோடைய ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா A C, power steering, power window வந்துடும். அது போக ரிமோட் லாக்கு இதெல்லாம் வந்துடும். சிஸ்டம்லாம் பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டில் வந்துடும். ஏசி கூலிங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காரில் டயர்ஸ் எல்லாம் புது டயர் தான். வண்டி ரெண்டு ஓனரு, நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரரூவா, டூ ஃபார்ட்டி செவனு கிடைக்கும். வண்டி குவாலிட்டி கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணுங்கள், சூப்பராக இருக்குது. பெட்ரோல் காருங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா Honda Amaze two thousand eighteen model, new ஷேப்புங்க. தமிழ்நாட்டிலேயே லோயஸ்ட் ப்ரைஸு நம்ம தான். இந்த கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு வண்டி பார்த்தீங்கன்னா வேரியண்ட்டு உங்களுக்கு one point two V model வந்துருங்க. இந்த காரோடைய ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, alloy wheel, air bag, A B S, அதுபோக உங்களுக்கு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம்மு. அந்த இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எடுத்துகிட்டு இவங்க பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டில் போட்டிருக்காங்க. ஸ்டேரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் வந்துடும். சீட் கவர்லேருந்து எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு சஸ்பென்ஷன், பிரேக், அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காருக்கு லோன் வேணுமா? நீங்கள் இருபதாயிரரூபா கொண்டு வாங்க. இந்த காருக்கு நீங்கள் லோன் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். இந்த காரோடைய ரேட்டு தமிழ்நாட்டிலே லோயஸ்ட் ப்ரைஸ்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் ஏழே முக்கால், ஏழரை இப்படி போட்டிருப்பாங்க. நம்மகிட்ட அந்த ஏழரை கிடையாது, ஏழு ரூபா கிடையாது, ஆறே முக்கால், ஆறரை எதுவும் கிடையாது, ஆறு ரூபா அதுவும் கிடையாது. நம்ம கொடுக்குறது அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். வண்டி குவாலிட்டி கண்டிஷன் நல்லா இருக்குது. மெக்கானிக் கூட்டு வரீங்களா? தாராளமாக கூட்டு வந்து செக் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி வண்டி நல்லா இருக்கு. நிறைய பேர் ரொம்ப கேட்டிருந்த வண்டி மாருதி எர்டிகா. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக வந்திருக்குது. கம்பெனி ரெக்கார்டில் இருக்குது. தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாருதி எர்டிகா.
விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு வண்டி சூப்பராக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும் இல்லை. வண்டி குவாலிட்டி கேரண்டி. ரெண்டு ஓனரு, தொண்ணூற்றி மூணாயிரம் ஓடிக்குது. பெட்ரோல் காரு. இன்சூரன்ஸு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு இன்னையோட முடிய போகுது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இந்த காரோட ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா A C power steering power window வந்துடும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஏசி கூலிங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. சீட் கவரில் லெதரில் போட்டிருக்காங்க. இந்த காரோடைய ரேட்டு அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். வெளியே கம்பேர் பண்ணி பாருங்க. கோயம்புத்தூரில் ரெண்டாயிரத்தி பதிமூணு கம்பேர் பண்ணுங்கள், ஆறரை லட்ச ரூபாய் கீழே வண்டியே இல்லை. லோக்கல் நம்பர்னால் ஆறரை லட்ச ரூபாய் கீழே வண்டியே இல்லை, நல்ல வண்டி இல்லை. நம்மகிட்ட கம்பெனி ரெக்கார்டோட நல்ல வண்டி தெளிவாக இருக்குது. செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வண்டி பிடிக்கும், தெளிவாக இருக்கும். இந்த கார் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் லாஸ்ட்டுங்க. வண்டி சென்னை நம்பர் தான். ஆனால் வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அவினாசியில் தான் ஓடிக்குது. நீங்கள் சர்வீஸ் ரெக்கார்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேரில் வாங்க. வண்டி கண்டிஷன் குவாலிட்டி எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட். வண்டி அப்படியே புது வண்டி மாதிரி நல்லா பல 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 நல்லா ஜொலிப்பாக சூப்பராக இருக்கும். காரில் எந்த ஒரு டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும் கிடையாது. நல்ல தெளிவான வண்டி. டீசல் கார் வேணும்னு நினைக்கிறோம், இந்த வண்டி வந்து பாருங்கள். எஸ் கிராஸில் ஜீட்டா வேரியண்ட்டு ஒன் பாயிண்ட் த்ரீங்க. இந்த காரோடைய ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா air bag, A B S, inbuilt audio system, உங்களுக்கு ஜிபிஎஸ், நேவிகேஷனு, அது போக உங்களுக்கு அலாய் வீலு எல்லாமே இருக்குது. என்னென்ன கேட்குறீங்களோ எல்லாமே இருக்குது. சீட் கவர்லேருந்து எல்லாமே சூப்பராக போட்டிருக்காங்க. இந்த காரை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இந்த காரோடைய ரேட்டு ஏழே கால் ஏழு ரூபா அதெல்லாம் கிடையாது. நம்ம கொடுக்குறது வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். ரேட்டை வெளியே கம்பேர் பண்ணுங்கள். எங்கிட்ட எவ்வளோ ரேட்டு கம்மியாக வண்டி குவாலிட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். வண்டி தரமாக இருக்குது. என்னை நம்பி வாங்க. வண்டி ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. ஸ்விஃப்ட் டிசையர் எல்லாரும் நிறைய பேர் கேட்டிருந்த வண்டி, ரொம்ப விரும்பி எடுக்கிற வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு விஎக்ஸ்ஐ ஆப்ஷனலுங்க. வண்டி பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது. அலாய்வீல்லாம் பார்த்தீங்கன்னா ஓஇ அலாய்வீல, சிங்கிள் ஓனர் காரு, ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடிக்குது, பெட்ரோல் காருங்க. இன்சூரன்ஸை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்த் வரைக்கும் இருக்குது. இந்த காருடைய ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C power steering power window. இந்த கார் நல்லா தெளிவாக சூப்பராக நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. நல்லா தெளிவாக இருக்குது. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம்லாம் வந்துடும். ஏசி கூலிங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டில் அந்த மானிட்டரில் வச்சுக்கிறாங்க. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது. அலாய் வீலு, டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு புது டயர் மாதிரி தான் இருக்கும். வண்டி பாடியில் எந்த ஒரு டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும் மேஜராக இல்லை. மைனராக பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு குட்டி குட்டியாக இருக்கும். அது ரப்பிங் போட்டால் போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ வண்டி ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் காரு, மைலேஜ் வரும் உங்களுக்கு, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. ஸோ நல்ல வண்டி வேணும்னா இந்த வண்டி வந்து ஒன்ஸ் பாருங்கள். இந்த காரோடைய ரேட்டு நாலு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. ஒரு சின்ன சவுண்டு கூட வராது. நல்லா தெளிவாக இருக்குது. யார் பார்த்தாலுமே அட்ராக்டிவாக இருக்கும் கார். இந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி Swift Z X top end variant. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. வண்டி அப்படியே பல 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 நல்லா தெளிவாக இருக்குதுங்க. மேஜர் டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும் இல்லை. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீனாக சா சாஃப்டாக நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இந்த car full option car. A C power steering power window, air bag, A B S, alloy wheel, அது போக inbuilt audio system, steering mounted audio control, அது போக பார்த்தீங்கன்னா ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோலு எல்லாமே நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ எல்லா ஆப்ஷனுமே இந்த காரில் இருக்குது. நல்லா சாஃப்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறனால பார்த்தீங்கன்னா பாடி லைனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பாடி சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிளாஸியாக சூப்பராக இருக்குங்க.
நல்லா தெளிவாக இருக்குது. இந்த கார் ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மியாக வந்துருக்குது. அதாவது வெளியே மார்க்கெட்டில் கேட்குற மித்தவங்க கேட்குறத விடவே பார்த்தீங்கன்னா எங்கிட்ட நாற்பதாயிரம் முப்பதாயிரம் கம்மி தாங்க. வண்டி தரமாக இருக்குது. Single owner car, full and full company record. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடிக்குது. பெட்ரோல் காருங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மந்த் வரைக்கும் இருக்குது. இந்த காரோடைய ரேட்டு மூணு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும். வண்டி குவாலிட்டி கண்டிஷன் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல வண்டி வேணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஹோண்டா ஜாஸு, சிங்கிள் ஓனர் காரு, நல்லா மெயின்டைன் பண்ண வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டில் இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபா, ஏழு லட்ச ரூபா இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் ஓஎல்எக்ஸில், ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸில் எல்லாத்துலேயுமே போட்டிருப்பாங்க. முதல் முறையாக தமிழ்நாட்டிலே லோயஸ்ட் ப்ரைஸு. நீங்கள் எங்கே வேணால் ரேட்டை கம்பேர் பண்ணுங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. பெட்ரோல் காரு. அந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். இந்த காரோடைய ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, air bag, alloy wheel எல்லாமே வந்துடும். அது போக உங்களுக்கு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டமு, அது போக உங்களுக்கு ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். சீட் கவர்லேருந்து எல்லாமே சூப்பராக போட்டிருக்காங்க. இந்த காரில் மேஜர் டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும் இல்லை. இந்த காரோடைய ரேட்டு அஞ்சு லட்சத்தி அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். ரேட்டு கம்மி தான். வண்டி குவாலிட்டி தரமாக இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் கிடைக்கும். நேரில் வாங்க, பார்த்துக்கலாம். ஆட்டோமேட்டிக்கில் மாருதி பலேனோ வந்திருக்கு. இந்த கார் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. பெட்ரோல் காரு, பெட்ரோல் ஆட்டோமேட்டிக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மேஜர் டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும் இல்லை. வண்டி ரொம்ப குவாலிட்டியாகவே இருக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. பெட்ரோல் காருங்க. இன்சூரன்ஸை பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதம் இருக்குது. இந்த காரோடைய ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, air bag, A B S, அது போக inbuilt audio system, auto climate control எல்லாமே வந்துடும். ஸோ இந்த காரோடைய டயர் கண்டிஷனு, சஸ்பென்ஷனு, பிரேக் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது. டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குது. பாடி பொறுத்தளவுக்கு ரொம்ப க்ளீனாக சூப்பராகவே இருக்குது. எந்த ஒரு மேஜர் டென்டோ ஸ்க்ராச்சஸும் இல்லை. ஸோ இந்த காரோடைய ரேட்டு தமிழ்நாட்டிலேயே நம்ம தான் பெஸ்ட்டு ப்ரைஸு, அஞ்சு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். வண்டி குவாலிட்டி சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டு கம்மியாக இருக்குது. வண்டி சூப்பராக இருக்குது. லோன் வேணுமா? நீங்கள் டுவெண்ட்டி தௌசண்ட் பே பண்ணுங்கள். பேலன்ஸ் வந்து லோன் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் பக்காவாக இருந்தால் நேரில் வாங்க, பண்ணித்தரேன். இந்த கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் மாருதி வேகனாரில் விஎக்ஸ்ஐ ஆப்ஷனுங்க. வண்டி ஃபுல்லாக ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. நல்லா தெளிவாக இருக்குது. ஆட்டோமேட்டிக் காரு, பெட்ரோல் காருங்க. இந்த காரோடைய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி தௌசண்ட் ஓடிக்குது. பெட்ரோலு. வண்டி குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கு. இந்த காரோடைய ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா A C, power steering, power window வந்துடும். ரிமோட் லாக் இருக்குது. டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் கண்டிஷனில் சூப்பராகவே இருக்குது. இந்த கார் நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக இருக்கும். Inbuilt audio system, A C cooling எல்லாமே நல்லா இருக்குது. சீட் கவர்லேருந்து எல்லாமே தெளிவாக தெளிவாக போட்டிருக்காங்க. வண்டி நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இந்த காரோடைய ரேட்டு மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கிடைக்கும். ரேட்டு கம்மி தான். எங்கே வேணால் ரேட்டை கம்பேர் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக் சிங்கிள் ஓனர் ஃபேன்சி நம்பரோட இந்த ரேட்டுக்கு வண்டி இல்லை. எங்கிட்ட இருக்குது, வந்து பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார் பார்த்தீங்கன்னா two thousand fourteen Maruti Swift Dzire Z X I top end variant. வண்டி நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. வண்டி குவாலிட்டி பாருங்கள், யார் பார்த்தாலுமே பிடிக்கும். டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் புது டயர் தான். இந்த காரு பாடி குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. கிலோமீட்டர் வெறும் ஐம்பத்தாயிரம் தான் ஓடிக்குது. டாப் எண்ட் வேரியண்ட்டு. இந்த காரில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. A C power steering power window, air bag, A B S, alloy wheel. அது போக பார்த்தீங்கன்னா steering mounted audio control, Android system தனியாக போட்டிருக்காங்க. ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் வந்துடும். சீட் கவர்லேருந்து எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கார் ஓட்டுறதுக்கு சஸ்பென்ஷனு, பிரேக் அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி பத்தொம்பதாயிரரூவா. ரேட்டு கம்மி தான். வண்டி குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த கார் மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சவங்க நேரில் வந்து வண்டி பாருங்கள், செக் பண்ணுங்கள், பிடிக்கும் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு உங்களுக்கு மாருதி செலிரியோ. டஸ்ட்டாக இருக்குது. ஒர்க்கு போயிட்டுருக்கிறதுனால இங்கே கொஞ்சம் நாளைக்கு டஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வண்டி எடுக்கும்போது வாஷ் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. மைனராக ஒன்று ரெண்டு சின்ன டென்ட் இருக்குதுங்க. மித்தபடி வண்டி குவாலிட்டி கண்டிஷன் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும். ரெண்டு ஓனர், தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. மார்ச் கடைசி வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த காரோட ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா A C power steering power window வந்துடும். ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா சோனியில் போட்டிருக்காங்க. ஏசி கூலிங்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த கார் ஓட்டுறதுக்கு சஸ்பென்ஷன், பிரேக் அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எட்டாயிரரூபா. வெறும் மூணு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு நல்லா சூப்பரான வண்டி. ஒன்று ரெண்டு ஸ்க்ராச்சஸ் டென்ட் இருக்குது. அது ரெடி பண்ணி தர சொன்னாலும் நாங்கள் ரெடி பண்ணி தரோம். வண்டி கண்டிஷன் நல்லா தெளிவாகவே இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சவங்க நேரில் வாங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வோல்க்ஸ்வேகன் வென்டோ. வண்டி பாடி குவாலிட்டி பாருங்கள், எப்படி பல பல பலன்னு சூப்பராக இருக்குது. வண்டி டஸ்ட்டாக இருக்குது. க்ளீன் பண்ணால் அப்படியே கண்ணாடி மாதிரி அப்படியே புது வண்டியாகவே இருக்கும். ஸோ இந்த கார் பார்த்தீங்கன்னா டாப் எண்ட் வேரியண்ட்டு எல்லாமே இருக்குது. A C power steering power window, air bag, A B S, alloy wheel எல்லாமே இருக்குது. வண்டி சஸ்பென்ஷனு, பிரேக் அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சீட் கவரில் லெதரில் போட்டிருக்காங்க. Inbuilt audio system, auto climate control வந்துடும். ஸோ இந்த வண்டி குவாலிட்டி கண்டிஷன் எல்லாமே ரொம்ப தரமாக இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். ரேட் ரொம்ப கம்மி தான், சான்ஸாக வந்துருக்குது. ஸோ வண்டி கண்டிஷன் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிங்க நேரில் வந்து செக் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ் வேகனில் போலோ. வண்டி பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. இந்த கார் பட்ஜெட்டு காருங்க. நீங்கள் நினைப்பீங்க இந்த கார் மூணே கால் ரூபா வரும் அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இந்த காரோடைய ரேட்டு வெறும் ரெண்டே கால் லட்ச ரூபா, டீசல் காருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். Tyre, engine, body, interior, exterior, suspension, brake, under parts எல்லாமே நல்லாயிருக்கும். ரே ரேட்டு எங்கே வேணால் ரேட்டை கம்பேர் பண்ணுங்கள். நம்ம விஷ்ணு கார்ஸில் ரேட்டு கம்மி தான். வண்டி மதுரை நம்பரு. வண்டியில் சீட் கவர்லேருந்து எல்லாமே மாடிஃபை சூப்பராக பண்ணியிருக்காங்க. பயனியர் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஏசி கூலிங் எல்லாம் சூப்பராக இருக்கும். டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் கண்டிஷனில் சூப்பராக யோகோஹாமா டயர் போட்டிருக்காங்க. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டே கால் லட்ச ரூபாய்க்கு டீசல் காரு. நல்ல நல்ல வண்டி. உங்களுக்கு நீங்கள் யார் வேணால் கூட்டம் தாராளமாக செக் பண்ணலாம். வண்டி கண்டிஷன் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். வண்டி பிடிச்சுன்னு எடுத்துக்கலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ் வேகனில் ஏமியோ. வண்டி சூப்பராக இருக்குது. அப்படியே புது வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி குவாலிட்டியில் அப்படியே பல பல பலன்னு எந்த ஒரு டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும் இல்லாமல் வண்டி பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த கார் ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பரில் கடைசி டேட்டுங்க. வண்டி தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. ஒரே ஓனர், பெட்ரோலு.
டிசம்பர் கடைசி டேட்டு வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த காரோடைய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C power steering power window வந்துடும். அது போக air bag, dual air bag, inbuilt audio system, auto climate control எல்லாமே வந்துடும். பாடி லைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளாஸாக அப்படியே புது வண்டி எப்படி இருக்குமோ அதே குவாலிட்டியில் அப்படியே இருக்குதுங்க. இந்த வண்டியை ஓட்டுறதுக்கு சஸ்பென்ஷனு, பிரேக், அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டியில் ஒரு சின்ன சவுண்டு கூட வராது. இந்த காரோடைய ரேட்டு அஞ்சரை கிடையாது, அஞ்சே கால் கிடையாது. இந்த வண்டியோட ரேட்டு அஞ்சு ரூபா அதுவும் கிடையாது. வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கிடைக்கும். வண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டி கேரண்டி. என்னை நம்பி வாங்க, வண்டி சூப்பராக இருக்கும். இந்த கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு new Ford Figo diesel car. வண்டி ட்ரெண்ட் வேரியண்ட்டுங்க. வண்டி சூப்பராக இருக்குது. ஃபுல் லோன் கேட்குறவங்களுக்கு இந்த காருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. வண்டியில் சஸ்பென்ஷனு, பிரேக், அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே ஓகே. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபா. தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத rate. So hundred percent loan வேணும், டீசல் கார் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டி பாருங்கள். இந்த காரோடைய கிலோமீட்டர் மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோமீட்டர் கேரண்டி மைலேஜாக வரும். ஸோ வண்டி சூப்பராக இருக்குது. ஒரே ஓனரு, டீசலு, டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட்டு. பாடியில் எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும் மேஜராக இல்லை. மைனராக ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு சின்ன சின்னதாக இருக்குது. ஆனால் கண்ணுக்கே தெரியாத மாதிரி நல்லா பல பல பலன்னு சூப்பராக இருக்குதுங்க. ஸோ இந்த காரோடைய ரேட்டு மூணு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரரூவா. மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபேன்சி நம்பராக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. ஏன்னா டொயோட்டா இன்னோவா ரெண்டாயிரத்தி பத்து வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே பல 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 பலன்னு சூப்பராக இருக்குது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான வண்டி. எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும் இல்லை. ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் எக்ஸாக்டாக ஓடிக்குது. பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த காரோடைய ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா A C power steering power window வந்துடும். வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. ஸோ நீங்கள் ரெக்கார்டு தாராளமாக செக் பண்ணிவிட்டு இங்கே வாங்க. ஆறு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். வண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டி கேரண்டி. ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனரு, டீசல் காரு, நல்ல வண்டி, நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. எடுக்கிறவங்க கூலிங் பேப்பரை மாற்றினா நல்லாயிருக்கும், அவ்வளோதான். நிறைய பேர் கேட்டிருந்த வண்டி ஈகோ ஸ்போர்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டு. வண்டி சூப்பராக இருக்குது. ட்ரெண்ட் வேரியண்ட்டுங்க. வண்டியோட பாடி குவாலிட்டியெல்லாம் பாருங்கள், நல்லா பல பல பலன்னு சூப்பராகவே இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுக்கு சஸ்பென்ஷன், பிரேக், அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காரோடைய ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா A C power steering power window வந்துடும். வண்டி சீட் கவர்லாம் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்குது. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குதுங்க. அது போக ஃபுல் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரரூவா. வெறும் மூணு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வண்டி நல்லா சூப்பரான வண்டி. டென்ட்டு ஸ்க்ராச்சஸ்ஸு மேஜராக இல்லை, மைனராக ஒன்று ரெண்டு இருக்கும். ஆனால் தெளிவாக பீஸ் சூப்பராக இருக்குது. ஓட்டுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ லோன் வேணுமா உங்களுக்கு இந்த காருக்கு முப்பதாயிரரூவா, நாற்பதாயிரரூவா, ஐம்பதாயிரரூவா கொண்டு வாங்க. மீதி லோன் போட்டு வண்டி எடுத்துகிட்டு போகலாம். பட்ஜெட்டில் சூப்பரான வண்டி ஒரு முப்பதாயிரரூவா டவுன் பேமெண்ட்டில் வண்டி வேணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெனால்டு குவிட் வந்திருக்கு. வண்டி நல்லா சூப்பராக இருக்குது. எந்த ஒரு ரிப்பேரும் கிடையாது, டென்டோ ஸ்க்ராச்சஸும் கிடையாது. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. பெட்ரோல் காருங்க வண்டி. இந்த காரோடைய ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா A C power steering power window வந்துடும்.
ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா டூ டின்ல வந்துடும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிபிஎஸ் மேப்போட வந்துடும். அது போக உங்களுக்கு ஏசி எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குங்க. பவர் விண்டோஸ் எல்லாம் வந்துடும். சீட் கவர்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இந்த காரோடைய ரேட்டு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரரூவா வரும். ஸோ ரேட்டு கம்மி தான், வண்டி குவாலிட்டி தரமாக இருக்குது. லோன் வேணுமா? வெறும் முப்பதாயிரரூவா கொண்டு வாங்க, மீதி இஎம்ஐ பண்ணித்தரோம். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் பக்காவாக இருந்தால் மட்டும் என்னால் பண்ண முடியும். நேரில் வாங்க, பண்ணித்தரேன்.